அதிரடியாக நீக்கப்பட்டுள்ள விசிக கட்சி நிர்வாகிகள், இதுதான் காரணமா? கடலூர் மாவட்டம் புவனகிரியில் விசிக கொடி மற்றும் கொடிக்கம்பத்தை அறுத்தெறிந்த சம்பவத்தை அடுத்து ஏற்பட்ட பதற்றம் காரணமாக விசிக கட்சியிலிருந்து இருவர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியை அடுத்த மஞ்சக்கொல்லை கிராமத்தை சேர்ந்த செல்லதுரை என்ற இளைஞர் தாக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து விசிக பாமக இடையே மாறி மாறி போராட்டம் மற்றும் குற்றச்சாட்டை முன்வைத்ததை அடுத்து அங்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து 2 பேர் அதிரடியாக நீக்கமும் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள மஞ்சள் கொல்லை கிராமத்தில் விசிக கொடி மற்றும் கொடிக்கம்பத்தை அறுத்தெறிந்து தொடர்ந்து 2 மாதங்களாக சமூக பதற்றத்தை ஏற்படுத்தி வந்த சாதிவெறி சக்திகள் மீது நடவடிக்கை எடுக்காத காவல்துறையினரை கண்டித்து கடந்த 4/11/2024 அன்று புவனகிரியில் ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்ட விசிக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியினுடைய நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வாக்கா செல்லப்பன் மற்றும் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் செல்வி முருகன் ஆகியோர் காவல்துறையை கண்டிக்கும் ஆவேசத்தில் கட்சியின் நன்மதிப்புக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் உரையாற்றியுள்ளனர். ஆகஸ்ட் 23 அன்று அக்கட்சியினுடைய கொடியை அறுத்தவர்கள், அக்டோபர் 15 அன்று கொடிக்கம்பத்தை அடியோடு அறுத்தவர்கள் ஆகியோர் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அனைவர்களிடமும் தமது பேச்சில் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் அப்பாவி வன்னியர் சமூக மக்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பாமக மாவட்ட செயலாளர், வன்னியர் சங்க மாநில தலைவர் மற்றும் விசிக கொடிக்கம்பத்தின் பீடத்தை இடிக்க முயற்சித்த பெண் ஆகிய தனிநபர்களுக்கு எதிராகவும் பேசியுள்ளனர். அதே வேளையில் அவர்கள் இருவரின் பேச்சுகளும் இரு சமூகத்தினிடையே நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளது. எனவே வாக்கா செல்லப்பன் மற்றும் செல்வி முருகன் ஆகிய இருவரும் 3 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்படுகின்றனர். நடவடிக்கை எடுக்கப்படும் இந்நாளிலிருந்து 15 நாளில் ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் முன்னர் இது குறித்த விசாரணையில் இருவரும் உரிய விளக்கமளிக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.